ஒருவேளை போன மாதம் வாடகை யாரும் கொடுக்காம இருக்கீங்களா? பெண்டிங்கில் இருக்குதா? தைரியமா, ஆமாம் ஆமாம், கவலைப்படாதீங்க. இப்போ இந்த மாதம் தொடங்கிட்டு போன மாதம் குழுவுக்கே காசு வைக்கலை, போன மாதம் சீட்டுக்கே நான் காசு வைக்கலை, ஆ போன மாதம் வட்டி கடனே நான் அடைக்கலை, போன மாதம் வட்டியே இன்னும் நான் கொடுக்கல, போன மாதம் வாடகை கொடுக்கல, சரிங்களா? போன மாதம் மளிகை ஜாமான் பில்லு அடைக்கலை, போன மாதம் பால் பில்லு அடை அடைக்கலை அப்படின்னு என்ன இருந்தாலும் பெண்டிங்கில் என்னெல்லாம் இருக்குதோ, போன மாதம் பெண்டிங், போன மாதத்துக்குள்ளதே முடியலை, அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், எப்படிடா இந்த மாதம் இருக்க போகுதுன்னு தொடக்கத்திலே கவலைப்படாதீங்க. தேவன் உங்களுக்கு தான் பேசுகிறாரு. போன மாதம் உள்ளதையும் இந்த மாதம் உள்ளதையும் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே செட்டில் பண்ணுவீங்க. அதுக்கு பேர் தான் ரெட்டிப்பான நன்மை. விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். நான் நம்புகிறேன். ஆமேன். ஆமாம், இந்த மாதம் போன மாதம் பழைய பாக்கி பழைய பெண்டிங்கு எல்லாத்தையும் இந்த மாதம் தேவன் அடைக்க கிருபை செய்வார். அதான் ரெட்டிப்பான ஆசீர்வாதம். ஆண்டவரே, போன மாதம் வாடகையே கொடுக்கல, இந்த மாதம் எப்படி வாடகை கொடுக்க போகிறோம் அப்படின்னே ஒன்றாந்தேதி நீங்கள் தொடங்குனீங்கனாலும் பரவாயில்ல, தொடங்கியிருப்பீங்க, முடிக்கும்போது அப்படி முடிக்க மாட்டீங்க. ஆமேன். போன மாதம் எதெல்லாம் பெண்டிங் கிடந்துச்சோ, போன மாதம் கெட்ட வேண்டியது, குறை போட்டது எல்லாவற்றையும் மாமா எல்லா பெண்டிங்கும் கெட்டி முடிப்பீங்க. என்ன சொல்ல போனால் போன மாதம் உங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய வேலைகள் கூட, ஆமாம், போன மாதம் பூரா காசு இருந்தா இருந்தா வேலை நடந்திருந்தா இந்த வீட்டை கெட்டி முடிச்சிருக்கலாம், வீட்டுக்குரிய வெள்ளையை அடித்து முடிச்சிருக்கலாம், ஆ ஆமாம், வீட்டை புதுப்பிச்சிருக்கலாம், சரிங்களா? ஆமாம், கொஞ்சம் காசு இருந்திருந்தா அதை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் இல்லையா? ஆமாம், அதையும் சேர்த்து தான் ரெட்டத்தனையாய் ஆசீர்வதிக்கிறார், ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிறார். போன மாதம் ஆமாம் இல்லாத எல்லாத்தையும் தேவன் இந்த மாசத்துல சரி செய்கிறார். ஆமே, நான் ஆழமாக நம்புகிறேன், அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். பண பிரச்சனையையும் கர்த்தர் தீர்த்து வைப்பார். ஆமேன். ஆமாம், போன மாசமே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியாமல் நிறைய பாவங்கள் பிரதர், எனக்கே தெரியுது தப்பு, ஆனாலும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் செஞ்சிட்டேன், தேவனுக்கு பிரியமில்லாத செயலை செஞ்சிட்டேன். போன மாதமே எவ்வளோ சத்தியத்தை கேட்டு மனம் திரும்பலை, இந்த மாதம் எப்படி திரும்ப போகிறோம்? இந்த மாதமாவது ஒழுங்காக வாழ்வோமா? இந்த மாதமாவது ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்வோமா? இந்த மாதமாவது தேவ சமூகத்தை உண்மையாக தேடுவோமா அப்படின்னு டவுட்டில் தொடங்கியிருப்பீங்க. கவலைப்படாதீங்க.
போன மாதம் இழந்ததையும் இந்த மாதம் திரும்ப தருவார். இந்த மாதம் இன்னும் சூப்பராக, இன்னும் பெஸ்ட்டாக தேவனோடு நீங்கள் நடப்பீர்கள். கையை தட்டி நான் அப்படியே மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமே நாமே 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 நாமே. ஓ thank you daddy, ஹalleluya, நன்றி அப்பா. ஆமே நாமே. ஆமாம், மொத்தத்தில் போன மாதம் என்னெல்லாம் தீமை நடந்துச்சோ, போன மாதம் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிச்சிங்களோ, போன மாதம் என்னென்னலாம் பிரச்சனை கிளம்பிச்சோ, எல்லாவற்றையும் தேவன் இந்த மாதம் தீர்த்து முடிப்பார். ரெட்டிப்பானதை தருவார், இன்றைக்கே தருவார். ஆமேன். கடைசி நாள் வரைக்கும் இல்லை, இன்னைக்கே நடந்துரும், இன்னைக்கே நடக்கணும். சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளும் டிலே ஆகும்போது ஆகக்கூடாத, இன்னைக்கே நடக்கணும், நடந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இது தேவ திட்டம், தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஆமாம், இது என்ன ஒரே நாளில் எப்படி, ஒரே மாசத்துல எப்படி? இங்கே தான் பிரச்சனை. நீங்களா செய்ய போறீங்க? ஆமாம், நீங்களா செய்ய போறீங்க. கர்த்தர் செய்து முடிப்பார். சொல்லுங்க, எனக்காக யாவையும் கர்த்தர் செய்து முடிப்பார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா?